ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு சாட்டர்டே விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. எப்பவும் போல் ஒரு நார்மலான சாட்டர்டே இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹாப்பியான விஷயத்தை போன வாரத்துலேருந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுத்து வச்சு போடணும்னு நினச்சேன். ஆனால் வீடியோ வந்து போடவே முடியலைங்க. அகெயின் திருப்பி எனக்கு இடையில உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, காய்ச்சல். ஸோ அதெல்லாம் சரியாகி அடுத்து நம்மளோட வீடெல்லாம் கொஞ்சம் செட் ஆகிட்டு அப்புறம் வந்து ஆர்டர் வேலையெல்லாம் இருந்ததுங்க. நம்ம கேட்ரிங் அது ரிலேட்டடான வேலை அதெல்லாம் முடித்து வீடியோலாம் எடிட் பண்ணி போடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு 10 நாளாக ஒழுங்காக வீடியோவே போட முடியல. சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் பெட்டராக இருந்தேன்னா அதனால் போட்டுடலாம் அப்படின்ட்டு. என்னவோ இந்த மந்த்து ஃபுல்லாகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மந்த்து மாதிரி தான் இருந்தது. எனிவே இப்போ கொஞ்சம் நல்லா ஆயிட்டேன் நான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு லைட்டு ஸ்னோவோடு தான் இந்த டே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ காலையிலேயே எந்திரிச்சோடனே கீதிகா ஒரு தடவை ஸ்னோவை கொஞ்சோன்னு எடுத்துக்கவான்னு கேட்டாங்க. சரி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கார்லேருந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்கங்க. அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. கீதிகா சுதிக்ஷா 2 பேர் ரெடி ஆகிட்டாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உளுந்த கஞ்சி தான் பண்ணியிருந்தேன். உளுந்தங்கஞ்சி, கவுனி அரிசி கஞ்சி ஏதாவது ஒன்று. இந்த வெதருக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. அதனால் டெய்லி காலையிலையோ இல்லை ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமும் வந்து ஒரு கப்பு குடித்தோன்னா நல்லாயிருக்கு. டெய்லியும் உளுந்தங்கஞ்சி இல்லை, ஒரு நாள் கவுனி அரிசி கஞ்சி இல்லை சத்து மாவு கஞ்சி ஏதோ மாற்றி மாற்றி கொடுப்பேன் நான். நானும் இப்போல்லாம் குடிக்கிறதுங்க. ஏன்னா நமக்கு தான் வந்து நிறைய ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அதனால் நம்மளும் நம்மளை ஹெல்த்தியாக பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு நானும் இப்போ அடிக்கடி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. மெயினாக வந்து இந்த கருப்பு உளுந்து கஞ்சியும் கவுனி அரிசி கஞ்சியும் தாங்க அவ்வளோ ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இன்னொரு தேங்க்ஸும் உங்களுக்கு சொல்லணும். இன்றைக்கி நான் வந்து இங்கே வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் நீங்கள் தான். எப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக தான் என்னை வந்து இன்றைக்கி வந்து இங்கே ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. நம்ம வள்ளுவன் தமிழ் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் விழா நடந்தது. இந்த வள்ளுவன் தமிழ் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெர்ஜீனியா ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு தமிழ் ஸ்கூலுங்க. இங்கே சிலபஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த தமிழ் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளை வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருந்தாங்க. ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து ஜட்ஜாகவும் கூப்பிட்ருந்தாங்க. இன்றைக்கி இந்த டே ஃபுல்லாக நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரில, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். இந்த 7-8 லட்சம் பேரும் நம்ம மேலே வச்ச அன்புனால தான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்து நம்ம இருக்கோம் அப்படின்றது தான் எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஒரு மாதிரி ஒரு எமோஷ்னலாகவும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி இந்த ஸ்கூலுக்கு உள்ளே வந்து நான் நுழைஞ்சதுலேருந்தே திருப்பி ரிட்டன் போகிற வரைக்கும் அவ்வளோ லவ்வுங்க. அவ்வளோ பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க. அவ்வளோ பேர் சுதிக்ஷா கீர்த்திகாட்ட வந்து பேசினாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
ஃபஸ்ட்டு அந்த நம்ம எந்த ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜ் பண்ண வந்திருந்தோமோ அந்த ப்ரோக்ராமுக்கு முன்னாடி வந்து ஒரு நீயா நானா மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து எக்ஸாக்டாக நமக்கும் ஏற்ற மாதிரி ஒரு டாப்பிக்காக இருந்ததுனால நீங்களும் பேசுங்க, நாங்கள் சரின்னு உட்காந்து நானும் <laughs> பேசினேன் 2-3 பாயிண்ட்டு.
கைபேசியில் கரைந்து போனால் காலம் என்று கொடுத்த வரம் கைபேசியில் கரைந்து போனால் கற்பது கூட ஸ்க்ரோல் வழியாக கற்பது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஷியல் மீடியா அதை வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறது, இல்லை அழிவுபூர்வமாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு டாபிக் தான். ரெண்டு சைடும் இருந்து ஒரு டிபேட் ப்ரோக்ராம் மாதிரி நடந்தது. நல்லா இருந்துச்சுங்க மாற்றி மாற்றி பேசுகிறதுக்கு.
சோசியல் மீடியா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுவேன், மோர் தென் 5 hours.
யூஸ் பண்றீங்க. சரி,
Because என்னோட ஃபீல்டே அதுதான் சோசியல் மீடியா.
ஃபீல்டே தான்.
நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால நிறைய டைம் அதுலேயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
இது மூலமாக நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க.
பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
பலன்கள்லாம் வருவோம். இப்போ நீங்க வேற யாராவது இந்த நேரம் செலவிடுறதுனால உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு கிடைத்த ஒரு நன்மை ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஒன்னோ ரெண்டோ
நான் நம்ம சோஷியல் மீடியால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து புது விஷயம்லாம் கற்றுப்போம். அதை வந்து பார்த்து கற்று எப்பவுமே
பொருத்தமா இல்ல, உங்களுக்கு பர்சனலா என்ன கெயின் ஆயிருக்கு அது மாதிரி சொல்லுங்க. பொதுவா நிறைய இருக்கு.
நான் வந்து நிறைய லைக் என் கிளாஸஸ் அப்போ நான் வந்து கற்றுக்கிறத விட நான் வீட்டுக்கு போய் படிக்கிறது தான் நிறைய கற்றுப்பேன். யூடியூப் வீடியோஸ் ஃபாலோ பண்ணுவேன்.
சொல்றீங்க.
நாங்கள் சுற்றி காட்டுறோங்க அமெரிக்காவை.
அப்படியா?
ஒரு குக்கிராமத்தில் இருக்கவங்க கூட அமெரிக்காவில் எப்படி இருக்குது, என்னெல்லாம் நடக்குது, ஒரு ஒயிட் ஹவுஸை பார்க்கணுமா என்னோட வீடியோ மூலமாக பார்த்துருவாங்க எல்லாரும்.
ஓகே. உலக உலக ஓகே ஓகே.
ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அவங்களுக்கு காட்டுறோம்.
வேற உங்களுக்கு வேற யாருக்காவது அது மாதிரி கருத்து இருக்கா? நீ ஆ ஆ.
நான் வந்து கிராமத்துலேருந்து வரேன். எங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கு வாட்ஸ்அப்பை தவிர வேறு எந்த ஆப்புமே யூஸ் பண்ண தெரியாது.
ஆக்சுவலி அமெரிக்கா மொத மொத வரும்போது நான் அவ்வளோ பயந்து வந்தேன், இந்த ஊரில் எப்படி நம்ம இருக்க போகிறோம் யாருமே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இப்போ 13 வருஷம் ஆகுது. இப்போ யோசித்து பார்த்தோன்னா நமக்காக இவ்வளோ உறவுகள் இருக்காங்க. எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா கண்ட்ரிலையும் வந்து அவ்வளோ நம்மளோட ஃபேமிலி மாதிரி நம்மளை நினைக்கக்கூடியவங்க அவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
திருமதி சந்தியா பிரபு அவர்கள் வெர்ஜீனியாவில் ஆல்டி பகுதியில் வசிக்கும் தமிழ் ஆர்வலர் ஆவார். இவர் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி Thozhikalin samayal என்ற யூடியூப் சேனல் ஒன்றை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். நாம் அமெரிக்காவில் நாம் வாழக்கூடிய வாழ்வியல் முறை, நாம் கொண்டாடும் திருவிழாக்கள் போன்ற எண்ணற்ற விஷயங்களை தன்னுடைய சேனல் மூலமாக எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் செயல்படுத்தி வருகிறார். மேலும் தமிழ் சார்ந்த விஷயங்களுக்கு சிறிதும் தொய்வின்றி ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருக்கிறார். நாம் கல்விக்காக அழைத்த போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் விருப்பத்துடனும் வருவதாக கூறினார். மேலும் இவரை வள்ளுவன் தமிழ் மையம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி.
Yes, clock it, mommy. Locked in, girly.
Okay. So team line up.
சிங்குச்சா சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா, பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, வண்ண வண்ண ஆடைக வானவில் ஆடைக வாங்கி போட்டு பாருங்க, சொக்கி தானே போவீங்க. சிங்குச்சா சிங்குச்சா சிங்குச்சா. வணக்கம் வணக்கம் வணக்கம். அழகுக்கே அழகு தரும் வானவில் ஆடைகள் இப்போது உங்கள் ஊருக்கு வந்தாச்சு.
கண்கவரும் வண்ண வண்ண ஆடைகள் வாங்க சிறந்த இடம் வானவில் ஆடைகள்.
இன்றைக்கி இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் நடந்ததுங்க. மெயினாக நாங்கள் ஜட்ஜ் பண்ண வந்திருந்த இந்த ப்ரோக்ராம் வந்து ஒவ்வொரு குழந்தையும் அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு 10 டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டீம் ஃபுல்லாக பார்த்து அவ்வளோ ஹாப்பியாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலாக நிறைய இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம். இந்த பள்ளிக்கு வரும்போது தான் இந்த குழந்தைங்க தமிழ் உச்சரிப்பு எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. முதல்ல பெற்றோருக்கும் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை குழந்தைங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சி எடுத்த எல்லாருக்கும் முதல் நன்றி. ஏன்னா குழந்தைங்க அவங்களோட டேலண்ட்டை, அவங்களோட ஆர்வம் எல்லாமே அதில் ரொம்ப நல்லா தெரிஞ்சுதுங்க. அவங்களோட இன்வால்மெண்ட் ஆக்சுவலாக ஒரு குழந்தை கூட அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணல, எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகலை. என்ன அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்களோ அதை விட பெட்டராக கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக பண்ணாங்க. எல்லாருக்கும் என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Thank you.
இன்றைக்கி வந்து என்ன தான் வந்து நம்ம யூடியூப்பில் மணிக்கணக்காக வந்து விடாமல் பேசினா கூட ஸ்டேஜில் போய் பேசணுன்னா என்ன பேசுகிறதுனே தெரிலங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. சுதிக்ஷா கீதிகாவும் இன்றைக்கி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்த்தது. அது இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் வந்து அவங்களோட பேசினது எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வீட்டுக்கு வந்துமே ரொம்ப நேரம் அதை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ குழந்தைங்க வந்து பேசினாங்கங்க. நாங்கள் உங்கள் சேனல் பார்த்துருக்கோம், உங்கள் ஷார்ட்ஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கெலாம் வந்து அந்த லவ் வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தாங்க. நாங்கள் என்ன தான் வீடியோ போட்டிருந்தாலும் என்ன எப்படி நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் என்னன்றது இப்போ யோசிச்சாவே எனக்கு புரியல, என்ன பாயிண்ட்டு நினச்சி நம்ம ஆரம்பித்தோன்னு. ஆனால் கடைசியில் கடவுள் நமக்கு வந்து இவ்வளோ அன்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாகவே இருந்திருக்கு இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை வியூவராக இருக்கட்டும். ஏன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஒரு 30% தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்க்குறவங்க ஒரு 70% இருக்கிறாங்க. ஸோ அவங்கனாலையுமே அவங்க கொடுக்குற அன்புனாலையுமே தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து பெருசாகிருக்கோம். ஹோப் நீங்கள் வந்து வியூவராக மட்டும் இல்லாமல் நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து 1 மில்லியனை ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். இந்த வள்ளுவன் தமிழ் ஸ்கூலுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காங்களே அவங்க தான் தினேஷ். அவங்க தான் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ நல்ல மரியாதையாக இந்த ஹோல் டே வந்து அவ்வளோ கூடவே இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you Dinesh.
முதல் பரிசு இட்லி இன்சைடர். வாழ்த்துக்கள்ங்க. வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்ங்க.
ரொம்ப நன்றி எல்லா டீமுக்கும் வாழ்த்துக்கள்.
அங்கேருந்து வரும்போதே 6 மணி ஆயிடுச்சுங்க. ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் வேலை இருந்தது, அதனால் அவங்க வரல. அவங்க ஈவினிங் வந்து எங்களை அப்படியே கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஸோ 6 மணிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம காலையிலேயே வந்து வத்த குழம்புலாம் நான் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ எடுத்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு பாட்லக் தானே, அப்படியே வந்து அதே காஸ்டியூம்லேயே வந்துட்டோம். பொங்கல் செலிப்ரேஷன்றதுனால எல்லாருமே பியூட்டிஃபுல்லாக ட்ரெடிஷ்னல் வேரில் வந்திருந்தோம். எங்கம்மா பிள்ளைங்களா?
1 3 1 2 3. 1.
அவுட்டா?
2.
அவுட்.
ஏய், எல்லாம் அங்க பாருங்க. கேக்கே நீங்க
இல்ல, அவுட், அவங்க அவுட், அவங்க அவுட்.
அவங்களே அவுட்டா? எத்தனை பேர் இருக்காங்க? நாலு பேர் இருக்காங்க. ஏய், இல்ல, முடிக்கல. இங்க பாருங்க, வின்னருக்கு tea cup. Wait, wait, wait. Number 2, number 2, 2 out.
Out.
Number 1, 2, 3, 2, 2. ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ரெண்டே ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
1 அவுட். ரெண்டு பேருமே அவுட்.
போதும் போதும்.
கார்த்திக் அவுட். நேர்மையா விளையாடுறாரு பாருங்க அவர்லாம்.
நீ நேர்மையா அவுட் ஆயிட்ட நீ.
Out out.
ஏ வேணும்னே இதுக்கு அவுட் ஆயிட்டு போகுதுங்க.
தூக்குங்க, காலை தூக்குங்க, காலை தூக்குங்க. கணேஷ் அப்புறம் கடைசி வரைக்கும் இதே போஸ்ட்லவே இருக்கணும். இதே போஸ்ட்ல இருக்கணும் எல்லாரும். பரவாயில்ல பரவாயில்ல. யாரும் யாருக்கிட்டே பேசக்கூடாது, பேசக்கூடாது, நாங்க சொல்லிடுவோம்.
சில பல கேம்ஸோட இந்த டே வந்து செம்ம ஜாலியாக போச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் பார்த்து ஹாப்பி ஆகிக்குவேன். நன்றி, வணக்கம்.